அப்படியே அப்பா களைச்சி போச்சுங்க. கண் வேர்வை சிந்திச்சா சிந்திச்சுங்க. இப்போ என்னென்னு பார்க்குறீங்களா, ஏன் இங்கே உட்காந்துருக்கேன்னு? தேசிய ஊரக உறுதியளிப்பு திட்டத்துலேருந்து வேலை பார்த்துட்டு வர்றேங்க. அதாவது நூறு நாள் வேலை பார்த்துட்டு வந்து இப்போ வந்து சாப்பாடு டைமு சாப்பிட்டு வந்து உட்காந்துருக்கேங்க. ஏன்னா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், அதுக்காக வந்து உட்காந்துருக்கேன். இந்த வேலைக்கு வர்றதுக்கு என்ன பாடு, வீட்டில் வேறு என்ன கிளம்பிட்டீங்களா, வேலைக்கு கிளம்பிட்டீங்களா, பெரிய கவர்மெண்ட்டு வேலை மாதிரி. ஆனால் சொல்ல போனால் இது கவர்மெண்ட்டு வேலை தாங்க. போய் வந்து பார்த்து வேலை செஞ்சுட்டு வர்றதுக்குள்ளே வீட்டில் போய் மூணு ஆயிடுச்சு. காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு அடுப்பு பற்ற வச்சு சாப்பாட்டை வடித்து குழம்பு வச்சு ஒரு டிஃபன் வச்சு சோத்தை போட்டு அதை ஆற வச்சு, ஏன்னா சோறு ஆறாமல் இருந்துச்சுன்னா மத்தியானத்துக்கே வேர்வை தண்ணி ஊற்றி சோறு வீணாக போயிடும். அதனால் சோத்தை ஆற வச்சு அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸை போட்டுக்கிட்டு குழம்பு ஆற வச்சு அதுக்கப்புறம் அது உப்பு மிளகா பார்த்து அதை சாப்பிட்டு வாயில் பார்த்துட்டு திரும்ப குழம்பு ஒரு கிண்ணத்தில் ஊற்றி அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு காலையில் எட்டு மணிக்கே போயிடணுங்க. எட்டு மணி போய் குழியில் இருக்கணுமா. குழியில் இல்லைன்னா போட்டா பிடிச்சிருவாங்களாம். போட்டா பிடிக்கலன்னா அன்றைக்கி வேலை கிடையாது, திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு வந்தாகணும். அதனால் தடாபுடன்னு காலையிலேயே கிளம்பி வேலைக்கு போயிட்டேங்க. வேலைக்கு போய் அங்கே வேலைக்கு போனதையும் காலையில் மீட்டரை பிடிச்சி அப்படியே அங்கே ஒருத்தர் பிடிக்கிறாங்க, இங்கே ஒருத்தர் பிடிக்கிறாங்க. அப்படியே அளந்து டேப்பை பிடிச்சி அளந்து இந்த இடத்துல நீங்கள் குழி வெட்டியாகணும். அது குழி எதுக்குன்னு தெரியல, குழி வெட்டி ஆகணும்னாங்க. சரி கண்ணு எதுவும் வச்சாலும் வைப்பாங்களாட்டுக்கு, ஏன்னா குழி இதுக்கு வேறு எதுக்கு ஒன்று வெட்ட மாட்டாங்க, கண்ணு வைப்பாங்களாட்டுக்கு. அதுக்கே வெட்ட சொன்னாங்க. வெட்டி போய் வெட்டி சும்மா வேர்த்து ஓடுது. கொஞ்சம் ரெண்டு குழி இந்த கடப்பாறையை போட்டு குத்துனோம்னா ஒரே தடவை கடப்பாறை பாதிக்கும் கீழே போயிடுச்சுங்க. இப்படி குத்தி இப்படி திருப்ப முடியல. திருப்பினா மண் அவ்வளோ மண் வருது, ரெண்டு தாச்சு மண். அதை எப்பறம் அள்ளுறதுன்னு பார்த்து அதுக்கப்புறம் கடப்பாறை இன்னொரு தடவை திரும்ப எடுத்து குத்தி திரும்ப மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக குத்தி அதை தாச்சில் அள்ளிக்கிட்டு அங்கே போனால் ஒரு நாலு நாளாக போனையும் தண்ணி தாகம் எடுத்துருச்சு. இது மாதிரி வேர்த்து ஓடுதா, வேலை செஞ்சோம்னா வேர்த்து ஓடுது இல்லை, தண்ணி தாகம் எடுத்துருச்சு. திரும்ப தண்ணி அங்கே எட்டத்தில் இருக்கும், அதில் போய் குடிச்சிட்டு வந்து திரும்ப அள்ளி அள்ளி கொண்டு கொட்டி அந்த மண்ணை கொட்டிட்டு வந்து கரைமை பெரிய கரை மோடு, யாராலையும் ஏற முடியாது அந்தளவு மோடாக போட்டு அப்படி வேலை செஞ்சோங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சுன்னா பத்து மணி ஆகிரும். பத்து மணி ஆயிடுச்சுன்னா திரும்ப போய் ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துவிட்டு திரும்ப தீனி வந்துடும். தீனின்னு என்னென்னு கேட்குறீங்களா? அது பலகாரம், வடை, பச்சி, பாயாசம், சுண்டல், பிஸ்கட்டு, நமக்கு என்ன வேணுமோ அதை காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு வாங்கி தின்னுபிட்டு அதுக்கப்புறம் மங்கு மங்கு மங்குன்னு வேலை செஞ்சோம்னா திரும்ப நாக்கு தள்ளி போயிடும். நாக்கு தள்ளி போனால் பன்னெண்டு மணி ஆகிரும். பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் விசில் ஊதுவாங்க. ஒஷ்ஷுன்னு ஒரு விசில் ஊதுவாங்க. விசில் ஊதுனதையும் அதுக்கப்புறம் போய் லவா லவா நம்ம சோத்து பானை வேறு அங்கே வச்சுருப்போம். சோத்து பானை வேறு நம்ம கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா யார் மாற்றி எடுத்து நம்ம சோத்தை தின்னுபிட்டா போச்சுன்னு. அதுக்கு தான் ஒயர் கூட போய் மாறி மாறி இருக்கணுங்க. ஒருத்தர் ஒயர் கூட போய் கொண்டாந்தாங்கன்னா அதே மாதிரி பையன் நம்ம கொண்டு போகக்கூடாது. அது மாதிரி தாச்சி எடுத்து கொண்டாந்தாங்கன்னா அதே மாதிரி தாச்சி நம்ம கொண்டு போகக்கூடாது. இல்லைன்னா தாச்சியை மாற்றி தூக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கு தான் கடப்பாரை பெரிய கடப்பாரை இல்லாமல் கொஞ்சம் சின்ன கடப்பாரையாக வித்தியாசமாக கொண்டு போகணும். ஒரே மாதிரி கொண்டு போயிட்டோம்னா இது ஏன் கடப்பாரைன்னு தூக்கிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி கொண்டு வந்து உட்காந்துட்டு அப்புறம் சாப்பிட்டு இப்படி இப்போ ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. அங்கே வாரியில் தான் வேலை. வாரியெல்லாம் நல்லா மழை பெஞ்சுச்சுன்னா தண்ணி தேங்கி ஊருக்குள்ளே தண்ணி பூந்துடும்னு வாரியை பூரா சுத்தம் பண்ணோம். அவனை பக்கம் குழி வெட்ட போய் ஒரு வேர் மட்டும் ஒன்றும் வெட்டவே முடியலைங்க. அது நாளைக்கு போய் தான் பார்த்தாகணும். பிடிங்கி பிடிங்கி பார்த்தோம், ரெண்டு பேர் சேர்ந்து வெட்டி பார்த்தா வெட்ட முடியல, கொஞ்சம் இருக்குது. அதை நாளைக்கு தான் வந்து பார்க்கணும். இன்றைக்கி சாயந்தரம் கொஞ்சம் நேரம் வேலை பார்த்துட்டு அப்புறம் சாயந்தரம் தான் பார்க்கணும். அப்புறம் வந்துட்டோங்க. இது மாதிரி வேலை பார்த்து தான் அப்புறம் ஒரு வாரம் கழித்து சம்பளம் ஏறும். ஏன்னா முன்னாடியெல்லாம் ரெடி காசு அப்படி கை மேலே காசு அப்படி கப்பு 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 கப்புன்னு எண்ணி கொடுத்தாங்க. இப்போல்லாம் அக்கௌண்ட்டில் ஆரம்பிச்சு சொல்லி அக்கௌண்ட்டில் ஏறுது. நம்ம போய் அக்கௌண்ட்டில் எடுத்துக்கணுமாங்க. ரேகை வச்சு கை ரேகை வச்சு கை ரேகை விழுந்து இது வேறு வேலை செஞ்சு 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 கைரேகை வேறு தேஞ்சு போகுது. கைரேகை தேஞ்சு போய் கைரேகை ரேகையும் விழுவ மாட்டேங்குது. என்னடா பண்ணுறது அப்படின்னு திரும்ப இங்கே அந்த போஸ்ட் ஆஃபீஸு இல்லைன்னா பேங்கு அங்கே போய் ஆதார் அட்டையை கொடுத்து கைரேகை வச்சு புதுசாக கைரேகை பிடிச்சி அப்புறம் வந்தால் தான் அங்கேயும் பணம் எடுக்க முடியுது. பணம் எடுக்க வந்தாலும் திரும்ப ரொம்ப நாள் ஆச்சுன்னா லாக் ஆயிடுது. அப்புறம் லாக் எடுக்க திரும்ப ஒரு பாரம் எழுதி கொடுக்கணும். அது மாதிரி கொடுத்து கொடுத்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்த்து இப்படி வேலை ஓடுது. இப்படியெல்லாம் வேலை செஞ்சு நம்ம சோறு திங்க வேண்டியிருக்கு. ஏன்னா உயிரை காப்பாற்றணுமே. இப்படி செஞ்சால் தானே முடியும். இப்படி தான் செஞ்சாகணும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you. கொஞ்சம் சிரிங்க. சிரிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லதுங்க. சிரிக்காமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோ உடம்பு கெட்டு போயிடும். சிரிக்கும் போது எல்லா நரம்புக்கும் வேலை இருக்குது. அதனால் சிரிச்சிருங்க. பாய், thank you.